ஐயா கோவிந்தா,
டாலர் சிட்டிக்கு கோவிந்தா,
டாலர் சிட்டிக்கு கோவிந்தா,
கோவிந்தா ஐயா கோவிந்தா,
கோவிந்தா ஐயா கோவிந்தா,
பனியன் ஏற்றுமதிக்கு கோவிந்தா,
பனியன் ஏற்றுமதிக்கு கோவிந்தா,
கோவிந்தா அம்மா கோவிந்தா,
கோவிந்தா அம்மா கோவிந்தா,
விவசாயிக்கு கோவிந்தா, விவசாயிக்கு கோவிந்தா, தொழிலாளிக்கு கோவிந்தா, திருப்பூருக்கு கோவிந்தா, டாலர் சிட்டிக்கு கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா. நன்றி வணக்கம். முத்துக்குமார் அவர்கள் நன்றி.
நாங்கள் திருப்பூரில் இப்பொழுது ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம் என்று சொன்ன உடனே தன்னுடைய பல்வேறு வேலை நெருக்கடிகளுக்கு இடையிலே எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து சிறப்புரையாற்றிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்ட அனைத்து அரசு இலக்கியங்களை சார்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும், எங்களுக்கு சிறப்பான முறையிலே முழு ஒத்துழைப்பு கொடுத்த திருப்பூர் மாநகர காவல்துறைக்கும் தந்தை பெரியார் திராவிடர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.